மாலத்தீவு அதிபரும் உறுதி செய்தார். மாஸ் காட்டிய மோடி விமானத்தை பிடித்து jaishankar செய்த சம்பவம். இந்தியா மற்றும் சீனா ஆகிய இரண்டு பெரும் நாடுகளும் தங்கள் நாட்டு மக்களின் பாதுகாப்பு மற்றும் வர்த்தகம் ஆகியவற்றை கணக்கில் கொண்டு அண்டை நாடுகளின் அரசியலை தங்கள் பக்கம் கொண்டுவர தொடர்ச்சியாக முயன்று வருகின்றனர். இந்த சூழலில்தான் மாலத்தீவு அதிபராக இந்தியாவை தீவிரமாக எதிர்த்த முகமது மூசு பொறுப்பேற்றார். நினைத்தது போலவே சீனாவிற்கு ஆதரவாகவும் இந்தியாவிற்கு எதிராகவும் செயல்பட்டார். ஆனால் இன்று அவர் கொடுத்த பேட்டி யார் இங்கே கிங் என்பதையும் இதில் மோடி மற்றும் jaishankar கூட்டணி எந்த வகையில் சாதித்திருக்கிறது என்பதை உறுதி செய்திருக்கிறது. மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு பிரதமர் நரேந்திர மோடியுடன் முக்கிய சந்திப்பை மேற்கொள்ள உள்ளார். மூன்று நாள் அரசுமுறை பயணமாக அக்டோபர் ஆறாம் தேதி இந்தியா வரவுள்ள மொய்சு டெல்லியில் நடைபெறும் இந்த சந்திப்பின் மூலம் இருதரப்பு உறவுகளை மீண்டும் மேம்படுத்துவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் அதிபராக பதவியேற்ற அவர் முதன்முறையாக இந்தியாவிற்கு இருதரப்பு பயணமாக வருகிறார். இந்தியாவுடனான உறவுகளை மறுபரிசீலிக்க விரும்பும் முய்சு சீன ஆதரவு அரசாக கருதப்பட்டாலும் சமீப காலங்களில் இந்தியாவுடனான உறவுகளை சீராக்க முயற்சித்து வருகிறார். முந்தைய இந்தியா அவுட் பிரச்சாரத்தில் பாதிக்கப்பட்டிருந்த இருதரப்பு உறவுகளை மீண்டும் வழிநடத்த முயற்சிக்கிறார். மாலத்தீவின் பாதுகாப்பு ஒத்துழைப்பால் ஏற்பட்ட சர்ச்சைகளுக்கு பிறகு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இந்தியாவுடன் கொண்டுள்ள நீர்மூழ்கி கடலியல் ஆய்வு ஒப்பந்தத்தை டிசம்பர் மாதத்தில் ரத்து செய்தார். இதனைத் தொடர்ந்து சீனா மற்றும் துருக்கியுடன் பாதுகாப்பு ஒப்பந்தங்களை மேற்கொண்டார். இதனால் இரு நாடுகளின் உறவுகள் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டன. இந்தியாவுடன் இருந்த பாதுகாப்பு ஒப்பந்தங்களின் கீழ் மனிதநேய பணிக்காக பயன்படுத்திய இரண்டு ஹெலிகாப்டர்களையும் ஒரு விமானத்தையும் இயக்கிய எண்பத்தி ஐந்து ராணுவ வீரர்களை நாடு திரும்ப அழைக்க முய்சு முனைந்தார். இது இருதரப்பு உறவுகளின் விலகலுக்கு காரணமாக அமைந்தது. ஆனால் சமீப காலங்களில் முய்சு தன்னுடைய நிலைப்பாட்டில் மாற்றம் கொண்டு வந்திருக்கிறார். பிரதமர் மோடியின் பதவியேற்பு விழாவிற்கு அவர் விருந்தினராக பங்கேற்றது இந்த மாற்றத்தை வெளிப்படுத்துகிறது. மாலத்தீவில் பிரதமர் மோடியை விமர்சித்து பேசிய இரு துணை அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்ததோடு அதே நாளில் இந்தியாவுடன் உறவை மேம்படுத்த தன்னுடைய பயணத்தை உறுதிப்படுத்தினார். இந்தியாவின் உதவியால் மாலத்தீவின் கடன் நிலையை சீர் செய்யும் வகையில் இந்தியன் ஸ்டேட் வங்கி ஐம்பது மில்லியன் டாலர் மதிப்புள்ள அரசு தவணை பத்திரங்களை மீண்டும் ஓராண்டுக்கு நீட்டிக்க ஒத்துழைத்தது. இதற்கு பிறகு இருதரப்பு உறவுகள் சீராகும் நோக்கில் முனைப்பாக செயல்படுவதாக தெரிகிறது. மும்பை புலனாய்வு நிறுவனத்தின் பாதுகாப்பு நிபுணர் சமீர் pattiyal முதலில் முய்சு இந்தியாவுக்கு எதிராகவே குரல் கொடுத்தார். ஆனால் சீனாவை மட்டுமே சார்ந்திருப்பது ஆபத்தானது என்பதை உணர்ந்து தற்போது இந்தியாவுடன் நல்லுறவை தொடர முயற்சிக்கிறார். இது அவரின் நுண்ணறிவு மற்றும் நிலைமை ஆழ்ந்த சிந்தனைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு என தெரிவித்திருக்கிறார்.
இந்த பயணத்தின் போது முய்சு மும்பை மற்றும் பெங்களூரு ஆகிய நகரங்களுக்கு சென்று தொழில்துறையினருடன் ஆலோசனை மேற்கொள்வார். இந்தியாவில் உள்ள மாலத்தீவின் குடியுரிமையாளர்களுடன் அவர் நேரடி சந்திப்பையும் நடத்தவுள்ளார். இந்த சந்திப்பு இரு நாடுகளின் அரசியல் மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் என்று அரசியல் வட்டாரங்களில் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலத்தீவின் புதிய அதிபர் இந்தியாவிற்கு எதிராக பேச பிரதமர் மோடி இந்தியாவின் சுற்றுலா தலமான லட்சத்தீவை வீடியோ வெளியிட்டு ப்ரமோட் செய்தார். பல இந்தியர்களும் இனி மாலத்தீவு போக மாட்டோம் எனவும் ஏற்கனவே பதிந்த முன்பதிவை ரத்தும் செய்தனர். இதன் பிறகு இந்தியாவின் பலம் என்ன என்பதை உணர்ந்த மாலத்தீவு இப்போது இந்தியா பக்கம் வந்தது. கடந்த ஆகஸ்ட் மாதம் மாலத்தீவு பயணம் சென்ற jaishankar மாலத்தீவின் அதிபருக்கு புரியும் வகையில் பாடம் எடுக்க இப்போது வழிக்கு வந்திருக்கிறது மாலத்தீவு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.